ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் pettikadai பேசுறேன். இன்னைக்கு என்னன்னா ஒரு வருந்தத்தக்க நிகழ்வு. அதை பத்தி நாலு வார்த்தை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். ஒரு ipl cricket நடக்குது. சரி, 18 வருஷமா கப் அடிக்கல, செய்யல, பிடிக்கல, போனீங்க வந்தீங்க, போச்சு வந்துச்சு, முடிஞ்சிச்சு, ரைட்டு, தப்பு கிடையாது. சரியா? அது கொண்டாட வேண்டியதான், சந்தோஷப்பட வேண்டியதான். அது சில்ல விட்டு ஏதோ என்னென்னமோ பண்ணியிருக்கலாங்க. தேவையில்லாம ஒரு கூட்டத்தை கூட்டி 12 பேர் செத்து போயிட்டாங்க. எவ்வளவு வருத்தமான செய்தியா இருக்குன்னு பாருங்களேன் இது. அதுவும் தென்னிந்தியால இப்படி ஒரு நிகழ்வா, இது வரைக்கும் இப்படி எல்லாம் கேள்விப்பட்டதே இல்லை. ஏங்க, என்ன வேர்ல்டு கப் வாங்கலையா? T20 world cup வாங்கலையா? இல்ல டோனி கப் வாங்கலையா? டோனி கோலி அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் இல்லை. நார்மலா எல்லாமே எல்லாம் கப்பு வாங்கினோம், செஞ்சோம், பிடிச்சோம். ஆக சிறந்த முட்டாள்தனமா இருக்காங்களே அப்படிங்கறதுதான் நமக்கு வருத்தமா இருக்கு. டிவியில அவ்வளவு க்ளோஸ்அப்ல பார்க்க முடியாத மனுஷனை போய் லட்சம் கோடி பேரு போய் திரண்டு போய் பார்க்க முடியுமா, செய்ய முடியுமா? இப்ப 12 உயிர் போய் சேர்ந்துருச்சு. அவங்களுக்குன்னு குடும்பம் இருக்கும், அவங்களுக்குன்னு பர்சனல் வாழ்க்கை இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்த சார்ந்து இருப்பாங்க. அதெல்லாம் என்ன ஆவறது? ஏன் இவ்வளவு முட்டாள்தனமா இருக்காங்க அப்படின்னு நமக்கு கவலையாதான் இருக்கு. இந்த விஷயத்துல வருத்தப்பட வேண்டியதா தான் இருக்கு. சரிங்களா? எதை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வே இல்லாம இருக்கு. இந்த வருத்தமான செய்தியை பதிவு செஞ்சுட்டு போலான்னு தான் வந்தேன். கொஞ்சமாவது திருந்துங்க தயவு செய்து. உங்களுக்கு நீங்க புரோஜனமாவது வாழ்ந்துங்க, இல்ல குடும்பத்துக்காவது நீங்க புரோஜனமா வாழுங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். இதை பார்த்துட்டு ஒருத்தர் ரெண்டு பேர் திருந்துனா எனக்கு சந்தோஷம்தான், வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. Tata, bye bye.